ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி என்பது வியாழக்கிழமை அன்று ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலை 6:10 மணிக்கு நிறைவடைகிறது. வாராகி அம்மனை வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் 10 மணிக்குள் வழிபடலாம். அதே சமயம் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் வழிபடலாம். எப்பொழுதும் போல் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் வாராகி அம்மனுக்கு என்று ஒரு தீபத்தை இந்த முறையில் ஏற்றி வைத்தோம் என்றால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. எப்பொழுதும் நாம் பஞ்சமி தினத்தன்று வாராகி அம்மனுக்கு எப்படி வழிபாடு செய்வோமோ அதன்படியே செய்து முடித்துவிட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு தாம்பாளத்தை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். புதிதாக வாங்கிய கல் உப்பிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்து கொட்டி பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு நடுவே கஸ்தூரி மஞ்சளை போட்டு அதை வட்ட வடிவில் தடவிக்கொள்ள வேண்டும். இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு மேலே செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலையை வைத்து அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரி போட்டு வாராகி அம்மனை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்தடுத்தாக 5 விரலி மஞ்சளை மாலையாக கட்டி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாலையை அந்த அகல் விளக்கில் போட வேண்டும். அவ்வாறு போட்டு முடித்துவிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை மனதார வாராகி அம்மனிடம் கூற வேண்டும். கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த உப்பு, கஸ்தூரி மஞ்சள் போன்றவற்றை சனிக்கிழமை அன்றுதான் எடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக எடுக்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று காலையிலேயே இந்த தாம்பலத்தில் இருக்கக்கூடிய கல் உப்பையும் மஞ்சள் தூளையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை பிடித்து அதில் போட்டு கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். வாராகி நிலத்திற்குரிய தெய்வம் என்பதால் பூமிக்கு அடியிலும் விளையும் எந்த பொருளை வேண்டுமானாலும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதிலும் கிழங்கு வாராகிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். பழங்களில் மாதுளம் பழமும் வாராகிக்கு விருப்பமானதாகும். மாதுளம் பழம் முத்துக்களை உதிர்த்து தேன் கலந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். பிறகு அவற்றை பிரசாதமாக அக்கம் பக்கத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுப்பது சிறப்பு. ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியில் வாராகியை இப்படி விளக்கேற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். செல்வங்கள் நம்மை வந்து சேரும். மேலும் காரிய தடைகள் நீங்கும். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.